உட்காந்துருக்கேன் கண்ணாடி போட்டுட்டு. நீங்க எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது? மழையெல்லாம் எப்படி போகுது? வீட்டுல குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் சந்தோஷம். ஹாய் வணக்கம். ஹாய் சூரிய. நான் பாட்டுக்கு ஒரு ரைமிங்கா இருக்கட்டும்னு பொண்டாட்டி பிள்ளைன்னு சொல்லிட்டு அப்படியே வருது. உனக்கு எல்லாம் வரும். வணக்கம் சொல்லியிருக்காங்க நம்ம தீபா சிஸ்டர். இந்த தீபா சிஸ்டர் சமைக்க போறேன்னு சொன்னாங்களே, போக வேண்டியதானே. அப்புறம் இப்படி அரை மணி நேரம் உட்காந்துருந்தா அப்புறம் வந்து எக்ஸ்ட்ராவா தட்டி போட்டுருப்பாங்க. என்ன தீபா சமைக்க போறீங்க? எல்லாரும் சூப்பரா இருக்கும் ராஜி. Super super. பேரம்பேத்தி எடுத்த வயசுல உனக்கு பேர் வைக்கணுமா? அதுதான் கரெக்ட் தான். இப்ப சொன்னியே அது நூத்துல ஒரு வார்த்தை. நேத்து அமரன் ஐடியில வர, ஒரு நாளைக்கு முனிஸ் ஐடியில வர, ஒரு நாள் கார்த்திக் ஐடியில வர. பேரம்பேத்தி எடுக்கிற வயசுல உனக்கு வந்து சூப்பு முட்டையா? சூப்பர். பேர் வைக்கணுமோ? பேரு பக்கா. ஹாய் முனிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சுகுமாரன், என்ன சாப்பிட்டீங்க சுகுமாரன்? பேரெல்லாம் வைக்க வேணாம், நீ ராஜாமணினே கூப்பிடு போதும். என்ன சமையல்? என்ன சமையல் உங்கள்கிட்ட என்னது கேக்குறது? அம்பலவாணன் இந்த பேர் நல்லா இருக்கா? அம்பலவாணன், அம்பலவாணன் வந்து தீபா சிஸ்டரோட பொண்ணு ஐடி பேரு தானே அம்பலவாணன். அம்பலவாணன்லாம் எனக்கு வேணாம். நான் என்ன ஆம்பளையா? காலையில தோசை சாப்பிட்டேங்க ராஜி. ஓகே, நாங்க காலையில வந்து கேழ்வரகு கஞ்சி வச்சு சாப்பிட்டேன். பாப்பா சப்பாத்தி 3 சப்பாத்தி இருந்தது நைட்டு செஞ்சது சாப்பிட்டான். மதியானத்துக்கு கருவாட்டு குழம்பு. காலையில தோசை சாப்பிட்டாங்க. என்னம்மா அம்பலவாணன்னு பேர் வச்சிருக்க, நல்லாவே இல்லை. உள்ள பேரே மறந்து போயிடும். ஆனா மாலாக்கா தான் அழகா இருக்கும். நீங்க சொல்லும் போது அழகா உடனே கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலேன்னு அவங்க பாட்டு பாடுறது இருக்கு, அதான் ஹைலைட். ஓகே, எல்லாரும் சாப்பிடுங்க டைமுக்கு. மணி என்ன? 40 நிமிஷம் தான் ஆகுது. அம்பலத்தரசன், ஆமா ஏதோ ஒரு அம்பலவாணனும் அம்பலத்தரசனும். ராஜி நான் போயிட்டு வரேங்க, வேலையில இருக்கேன். ஓகே சுகுமாரன், பாய். ரஷ்ய அதிபர் ராஜி நல்லா இருக்கா இந்த பேர்? ரஷ்ய அதிபர் ராஜி நல்ல ரைமிங் நல்லா இருக்கு. ஆனா ரஷ்யாவுக்கெல்லாம் அதிபர் கிடையாது. அப்படிலாம் வேணாம் முனீஷ், நல்லா.
ஆமா, ரஷ்ய அதிபர்னு சொன்னா எல்லாம் என்னை உள்ள தூக்கி போடுவாங்க. ஓகே சுகுமாரன், சென்று வாருங்கள், வென்று வாருங்கள். ராக்கம்மா என்ற பெயர் நல்லா இருக்கா? என் மூக்கு பெருசா இருக்கா குக்கம்மான்னு போய் ராக்கம்மாலாம் வேணாம். கொஞ்சம் டீ வைக்கிறது தான் வைக்கிற, ஒரு டீசெண்டா வை. எங்க வீட்டுலதான் எனக்கு ராஜாமணின்னு பேர் வச்சிருக்காங்க, ஆம்பளை பேரு. நீயாவது நல்ல பேரா வை. ராக்கம்மாலாம் வேணாம். மாலா அக்கா அப்படின்னு எனக்கு ஷீலாக்கான்னு வச்சா நல்லா தெரியும். நீங்க பூரா ராஜா மாதாவே செம்ம. இன்னைக்கு பேர் வைக்கிறதுலே முடிஞ்சு போயிருமோ அநேகமா லைவ். எல்லாரும் ஓடி போயிட்டாங்க பத்தியா? என்னை எல்லாரும் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க பத்தியா? நீ ஒரு ஆளுதான் என் மேல அதிகமா பாசம் வச்சிருக்க. சிகப்பு சால் போட்ட அக்கா, இந்த பேர் நல்லா இருக்கா? இது பெரிய பேரா இருக்கு, சிகப்பு சால் போட்ட அக்கா. இது சிகப்பு கலர் இல்ல, மெரூன் கலர். என்னோட போன்ல அப்படி தெரியுது போல. இன்னைக்கு என்னாச்சு இது உனக்கு? மைண்ட் சரியில்லையா இன்னைக்கு? உனக்கு கலாய்க்கவே தெரியல போ. வழக்கம் போல கலாய்க்கிற மாதிரி கலாய்க்கவே மாட்டேங்கிற. அதுக்கு என்னென்ன ஆடியன்ஸ் யாருமே வரல, வந்தாதானே.